ஹாய்மா, எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம ஒரு முக்கியமான இது பார்க்க போகிறோம். இந்த மாதிரி வளையல் பார்த்தீங்களா, உடஞ்சிருக்குங்களா? இந்த மாதிரி விரிசல் விட்டுருந்துச்சுன்னா நம்ம தூக்கி போட்டுருவோமா, வளையல் உடஞ்சிருக்கு அப்படின்ட்டு. இதெல்லாம் வந்து நம்ம தூக்கி போடாமல் இருக்கிறதுக்கு ஒரு இது செய்யலாம். அதை நீங்கள் பாருங்கள். நான் வந்து வளையல் இங்கே வச்சிட்றேன். இது எல்லாமே எனக்கு உடஞ்சிருக்கு. இதெல்லாம் நான் எப்படி பண்ணுறதுன்னு பாருங்கள். தெரியுதுங்களா? இந்த பாருங்கள், இந்த மாதிரி உடஞ்சிருக்கு. இந்த மாதிரி எல்லாமே உடஞ்சிருக்கு எனக்கு. இந்த பாருங்கள், கேப் தெரியுதுங்களா? இது எல்லாமே அந்த மாதிரி இருக்குது. அதனால் இதெல்லாமே உங்களுக்கு எப்படி செய்யணும்னு காட்டுறேன் பாருங்கள். இப்படி ஒரு தவா வச்சுக்கோங்க. ஸ்டவ் பற்ற வச்சுக்கோங்க. ஸ்டவ் பற்ற வச்சு ரொம்ப சூடாகக்கூடாது, லைட்டாக சூடானால் போதும். லைட்டாக சூடானதுக்கப்புறமா உங்களுக்கு நான் இந்த பாருங்கள் இப்படி வச்சிடணும். இப்படி வைக்கணும். அவ்வளோதான். நான் ஒரு அஞ்சு அஞ்சாக தான் வைக்க முடியும். அதில் அஞ்சு அஞ்சாக வச்சு நான் காட்டுறேன் உங்களுக்கு. இந்த மாதிரி பண்ணிவிட்டு லைட்டாக சூடு பண்ணதுக்கப்புறமா தவா கொஞ்சம் சூடாகணும். கொஞ்சம் சூடானதுக்கப்புறமா அப்புறம் நீங்கள் ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணிட்டீங்கனாலே அது சேர்ந்துடும் வளையல். இது ஒரு நல்ல டிப்ஸுமா. இது நம்ம எவ்வளோ புது வளையல் வாங்கிட்டு வந்திருப்போம், உடனே போட்ட உடனே டக்குன்னு பட்டு பட்டுன்னு சவுண்டு கேட்கும் பாருங்கள். லைட்டாக விரிசல் விழும், அது கூட உங்களுக்கு சரியாயிடும். இப்போ நான் வச்சுருக்கேன் பாருங்கள். தவா வந்து கொஞ்சம் சூடு ஏறி இருக்குது. இப்போ தான் லைட்டாக சூடு ஏறிச்சுன்னா போதும், நம்ம ஆஃப் பண்ணிக்கலாம் தவாவை. ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம அடுத்தது இந்த இப்படி திருப்பி திருப்பி இப்படி போட்டிங்கன்னா நான் ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கிறேம்மா. எனக்கு கொஞ்சம் சூடு ஏறிடுச்சு. உங்களுக்கு நான் காட்டுறேன் அடுத்தது. சூடாக இருக்குது. எந்த பக்கம் வளையல் உடஞ்சிருக்கோ அந்த பக்கம் கரெக்டாக அந்த சூடு ஏறும். ஏறிச்சினாலே உங்களுக்கு நல்லா இதாகிடும், ஒட்டிக்கும்.
பாருங்கம்மா, சூடாக இருக்கு. இங்கே பாருங்கள், ஒட்டிக்கிச்சிங்களா? இந்த இடம் ஒட்டியிருக்கு. அது பாருங்கள், ஒட்டிடுச்சு. அது பாருங்கள், இந்த இந்த வளையலும் ஒட்டிக்கிச்சுமா. இதுவும் ஒட்டிக்கிச்சு, இதுவும் ஒட்டிக்கிச்சு. இனி உங்களுக்கு வந்து இந்த மாதிரி செஞ்சுக்கலாம்மா. பழைய காலத்துலலாம் மெழுகுவர்த்தியில் ரெண்டு வளையலும் ஜாயின் பண்ணுவாங்க, நீங்கள் பார்த்துருப்பீங்க. அதே மெத்தேடு தான்ப்பா. சூடு இது வந்து இந்த மெத்தடில் செய்கிறோம். இப்போ நல்லா ஒட்டிக்கிச்சு. கொஞ்சம் அந்த எங்கே உடஞ்சிருக்கோ அதை வந்து கரெக்டாக இந்த சென்ட்ரு படுற மாதிரி இப்படி சுற்றி வைக்கணும், அவ்வளோதான், வேறு ஒன்றும் இல்லை. இதுவும் ஒட்டிக்கிச்சுமா, அவ்வளோதாம்மா. இந்த டிப்ஸு ஃபாலோ பண்ணுங்கள், இது ரொம்ப நல்லாயிருக்கும். வீடியோ பிடிச்சிருந்துச்சின்னா ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது நல்ல டிப்ஸுமா, இதை பாருங்கள். ஓகே, தேங்க்யூம்மா.